அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
அடியாச மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் வந்தாரு.
அது தானாகத்தான் வந்ததிங்க முள்ளரி.
ஏ ஆசை மறக்க தூண்டி அம்மா நினப்ப கூறும் அடி பேச்சியம்மா மாரியம்மா சேர்ந்து கும்மியடி ஏ மாமனுக்கு முத்து முத்து பாட்டு சொல்லியடி.
ஆசைப்பட்ட வாங்கி தந்த மல்லி அது தானாகத்தான் வந்ததிங்க முள்ளரி.
போன வழி போகையிலே அவ ஓடி வந்தே வழி மறைச்சான் தந்தன தானா தானா தந்தன தானா. அவன் குசும பண்ணி நல்ல சேலையெல்லாம் உடுத்து எத்தான் தந்தன தானா தானா தந்தன தானா. கட்டி கட்டி சோறு கட்டி கண்ணு கட்டி கட்டி நான் அட கண்ண முயற்சா மாமனையோ காணவில்லை. அங்க நடந்த கதை அத்தனையோ மனமுத்தில்லை.
ஆசைப்பட்ட வாங்கி தந்த அது தானாகத்தான்
தோடு வந்து போதையிலே அட காத சத்தா காத சத்தா தந்தன தானா தானா தானா. கொலுசு வந்து போனையிலே அட காத சத்தா காத சத்தா தந்தன தானா. கைவழிய பட்டு வீடு கையிலிருந்து தம்பூடிச்சு வந்து காத்திருக்கான். அட கண்ண முயற்சா மாமனையோ காணவில்லை. அவன் நடந்த கதை அத்தனையும் மனம் சொல்லே.
ஆசைப்பட்ட வாங்கி தந்த மல்லி அது தானாகத்தான் வந்ததிங்க முள்ளரி.
இளவரசே, புள்ளிமான் போல ஆண்டி பாண்டி கொண்டு நினைக்கிறீர்கள்.
தளபதியாரே, ஆமாங்க.
நகர்வலத்தை முடித்து அந்த சென்றேன். சென்ற இடத்தில் இதுவரை என் வாழ்நாளில் பார்க்காத திருக்காட்சியை பார்த்து விட்டேன்.
என்ன சொல்றீங்க தளபதியாரே? ஒண்ணுமே புரியல.
உண்மைதான் இளவரசி.
என்ன சொல்றீங்க?
எதை எப்படி சொல்வது என்று தெரியாமல் ஒரு நிமிடம் திகைத்து நின்று விட்டேன் அந்த திருக்காட்சியை பார்த்து.
தளபதியாரே, என்னமோ வந்தீங்க, நீங்க பாட்டுல மொட்டை மொட்டையா பேசுறீங்க, எனக்கு கொஞ்சம் கூட விளக்கமே புரியவே இல்லை.
புரியவில்லை?
ஆமாங்க.
அருகாமையில் வந்தால் விளக்கமாக விளக்குகிறேன்.
அப்படியா?
பாருங்கள்
சரிங்க. சரி, வாயை மூடுங்க தளபதியாரே.
இளவரசே, உண்மைதான்.
யாரை பார்த்து எந்த வார்த்தை சொல்றீங்க நீங்க? என்ன உண்மை?
இதை பார்த்து விட்டுத்தான் முன்னிடம் வந்திருக்கிறேன்.
தளபதியாரே, என்னுடைய தந்தையை பத்தி தவறா பேசாதீங்க நீங்க.
இளவரசே, ஒரு மனிதர் மீது நம்பிக்கை வைக்கலாம், இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க கூடாது.
என்ன? என்னுடைய தந்தை மேல எனக்கு ரொம்ப முழு நம்பிக்கை இருக்கிறது.
நான் சொல்ல வார்த்தைகள் அப்படி என்றால் நான் சொல்ல மாட்டேன், உன் செவிக்கேறவில்லை.
நான் நம்ப மாட்டேன்.
அந்த திருக்காட்சியை பார்த்தால் நீங்கள் நம்புவீர்களா?
பார்த்தாவா? அப்படி நான் உங்க இருக்கிறது உங்க கண்களால் நீங்க பாத்தீங்களா?
பார்த்து விட்டுத்தானே ஒட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
அப்ப எனக்கு என்கிட்ட கூட்டு போய் காட்டுவீங்களா?
தாராளமாக புறப்பட அந்தபரா.
எங்க இருக்காங்க அவங்க? அந்த புறமா?
சூப்பர் ஏஜமா, சூப்பர். அட்டகாசமா 30 ரூபா கலக்கி கலைன்னு கலக்கிட்டேன்.
டாய், ஒரு விழா என்பது என்ன தெரியுமா?
ஆ ஆ
கடினமான உழைப்பிலே உயர்ந்ததுதான் விழா.
ஆமாங்க.
இந்த முப்பெரும் விழா நடத்தினோம் அல்லவா, என் உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
ஆ உக்காருங்க, முதல்ல உக்காருங்க, உக்காருங்க. டயர்டாக நின்றுங்கிறங்க. சரி, உடம்பு ரொம்ப வேதையாக இருக்குதா?
ஆமாண்டா,
அங்கங்கே புண்ணு மாரி வலிக்குதா? என்ன?
உடம்பு டயர்டா இருக்குன்னு உடல்
அதுதாங்க புண்ணு மாரி அங்கங்கே வலிக்குதான்னு கேட்டேன்.
புண்ணு மாதிரி வலிக்குமா?
ஆமாம், அங்கங்கே சுகு சுகுன்னு குத்துங்க.
அடடே, உடல் அயற்சிடா.
ஆ அதுதான் சொல்கிறேன், ரெண்டும் ஒன்று தான். ஆ சரி, சரக்கு அடிக்கலாமா?
என்ன பார்த்தா குடிகார மாதிரி தெரியுது.
ஐயோ, நாட்டு மன்னர் அதெல்லாம் கொடுப்பனா? ஆ உனக்கு பயராசம் மாப்பிள்ளை வாழ.
பழைய ரசமா?
ஆமாம், எல்லாம் பயத்திலே செஞ்சுது.
என்ன வாழை?
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
மா பலா வாழை. அடடே, முக்கணியால் புழிந்தது.
மாப்பிள்ளை வாழே முக்கணசாரே மூந்து போட்டு கோய்பி குசூடு குசூடு குசூடு.
விளங்காதவன குடிக்கிற ஆசையே விட்டு போச்சு எனக்கு.
ஐயா தப்பா நினைக்காத, வரலகாலெல்லாம் பாட்டு பாட்டுனே குடிக்கிறானு குத்தாண்டா.
அப்படியா?
ஆ குடி.
டாய், இதுவரை குடித்து பழக்கம் இல்லை.
ஆ எல்லாரும் குடிச்சா பழக்கம், அவன் கொடுத்தான் குடிக்கிறான்.
ஏதோ நீ கொடுக்கிற, நான் குடிக்கிறேன்.
குடிங்க, அது எதுவும் பண்ணாதுங்க.
ஆனால் உடலை கெடுக்காது.
அதுனா கள்ளக்குறிச்சி அது நீ வேற, அது ஆல்கஹால், இது பயரசம்.
ஏன்னா கடைசியில் என்ன கள்ளக்குறிச்சி சேர்த்துட்டேன். அது ஹால்கால், இது பழரசம்.
ம் முக்கண சாறு.
வா டாய், இந்த திறக்கும் போது ஒரு வாடை வருது.
ம் குசூடு. அது அப்படித்தான் இருக்கும். உள்ள போச்சுன்னா சரி, அப்புறம் சாப்பிட்டு டக்குன்னு சாப்பிடு.
அப்படியா?
இது கிடைக்காது, அம்மா அழிஞ்சுங்கிறான், வாங்கி குடிச்சிட்டு போறான்.
ஆ, அப்படியா?
குடி குடி குடி. 200 ரூபா காலைல. ம் குடிச்சுடு குடிச்சுடு.
அப்படியா? பழக்கப்பட்டு போச்சு.
ஆமாம் ஆமாம். ஐயா மோந்துக்கோ மோந்துக்கோ மோந்துக்கோ.
என்னடா புது பழக்கம்?
இதுதான் பழக்கம். அப்போல்லாம் ஊரக்கம் வாங்க துட்டு இருக்காது. இது மோந்துக்கணும்னு வச்சு இது ஒன்று நாத்தம், அது ஒன்று நாத்தம். இந்த நாத்தமா அந்த நாத்தத்தை அடைக்கிட்டோம் அப்படியே.
அப்படியா சொல்ற?
ம் எல்லாம் அப்படித்தான்.
எப்படா
ரெண்டாயிரம் ரவுண்டு போடு, டக்குன்னு போடு போடு போடு, நிறுத்தாத. ஆ போது நிறுத்து, போது நிறுத்து. கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்து நிறுத்து நிறுத்து. குடு குடு.
ஓய் வேலை உன்னை என்னமோ நினச்சேன்டா.
மாமா ஏறிச்சு, பக்கால ஏறி போச்சுடா இவனுக்கு.
கேடா ஓய் ஓய்,
அட பாய் மாமா. என்ன மாமா?
இதுக்கு முன்ன நான் உலகத்தை சுற்றி வந்தேன்.
ஆ
இந்த உலகமே என்னை சுற்றி வருது.
மாமா ஒரு 1000 ரூபாய் ஏற்றி கொடு மாமா.
1000 என்னடா பெரிய 1000, 10,000 உனக்கு போ.
என்னம்மா பத்த மாட்டேன் மாமா. இப்போ தான் சொல்கிறீங்க மாமா, அப்புறமாட்டி எங்கே மாமா இது பண்ணுறீங்க? மாமா உன் பொண்ணை தெரியா?
பொண்ணு என்னடா பெரிய பொண்ணு,
அவ்வளோதான் மக்களை குடிக்காரன் என்ன வேணாலும் கேட்கலாம்.
பெரிய பொண்ணு.
சரி மாமா, நீ போதை ஆகிட்டுக்கிறா, கொஞ்ச நேரம் படு, கனவுல ஆயா வரும்.
ஓய் ஆயா வருவாளா?
ஆமாம் சூப்பராக வருங்க, ஜெயமாலினி மாரி இருக்கும்.
அப்படியே சொல்கிறேன்.
அருமா பாடும். தென்கூடு நல்ல தென்கூடு, திருமணம் வாழ்ந்திடும் என் வீடு, தென்கூடு தென்கூடு. ஏன் பாடு?
டேய் என்ன நான் கையால் அவரை கைப்பிடிச்சி பிடிக்கல?
நீ படுறப்ப எங்கன்னா போய் வீணுங்கிறா உண்டுங்கிறா.
டேய் நான் யாரு?
மைசூர் மகாராஜா.
டேய் நான் நினச்சேன் இந்த உலகமே என்னை சுற்றி
நீ எதுவும் நினைக்க வேணாம், ஏற்கனவே ஒருத்தன் நினச்சிக்கிறா. படு
நினச்சது தான் படுக்கணும். தலையை இருந்தால் யாரும் வாங்க.
படு படு மாமா, படு மாமா, டைம் இல்லை.
சரி விடுடா, வாடா பிள்ளை.
ஐயோ ஐயோ ஐயோ, குடிக்காரன் எங்கே போயிடறான் பாரு பாவி. இந்த குடிக்காரன்லாம் ஜட்டிலாம் ஐயோ வெளியெல்லாம் மொத்தமாக தெரிந்து போய்.
டேய் யாரு மொத்தம் மாற்று
ஐயோ சரி மாமா, சரியா படு மாமா, நெம்ட்டு மேலே படு.
வாடா
ஆஹா, இவனுக்கு ஃபுல்லாக ஊற்றி படுக்க வச்சாச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, உன் மணக்கால எடுத்து வச்சு வா வா, ஏ குணமிருக்கும் குலமகளே வா வா, உன் பெருமையா.
வாடா.
என்னடா
நம்ம திடீர்னு கோய சரளா மாரி வந்துக்கிறா.
சிநேகிதனை
சிநேகிதனே ரகசிய சிநேகிதனே
சின்ன சின்னதா
கொச்சுப்போ
ஓய் ஆயா வந்துட்டாளா?
மாமா. ஆயா வந்துச்சு மாமா.
சரி விடு.
நீ பொட்டிலாம் வச்சுங்க இருப்பாரு, அப்படியே நிமிந்து படு, நீ படு.
வாடா வாடா. டேய் என்ன நான் குடிகார பண்ண வச்சுருந்தீங்க?
ஆ மாமா, என்ன மாமா? ஐயோ பூலாம் போடுறாங்க பாரு.
டேய் என்னடா
ம்
என்னை என் நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய சைலன்ஸ்
என்ன அவ எப்படி பப்பா மேலே இருப்பாரு அப்படியே நவரு.
MS Siva, MS Siva என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 151 ரூபாய் வாரியுள்ளார். ஐயா அவர்களுக்கு
151 ரூபாவா? அவ்வளோ தானே கொடுத்தாங்க.
காலம் சென்ற கோபாலகிருஷ்ணன் ஐயா எனக்கு
இன்னும் வெங்கடேஷ் என்பவர் ஒரு 100 ரூபாயும், கணேஷ் என்பவர் 100 ரூபாயும், சத்தியமூர்த்தி என்பவர் 100 ரூபாயும்.
இன்னும் கணேஷ்லாம் இல்லடா, தாலி எத்த
அப்புறம் யாரா வந்து கேட்க போறாங்க, வீடு யாருக்குன்னா இருக்குன்னு முதல்ல விடு.
உனக்காகவா?
அப்புறம் ஒவ்வொருத்தரா பேர் சொல்லணும்.
இன்னும் காலம் சென்ற கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் அவருடைய நினைவாக வெங்கடேசன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடிய ஐயா நாகராஜ் ஐயா அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வரையுள்ளார்.
எத்தனை பேர்? வந்து கேட்காத.
ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
ஒரு டைம் ஆச்சு, வந்து படு.
என்ன பண்றோம்?
வந்து படு.
ஏ கைவண்டா.
என்னதா?
டேய், யாரை கேட்கணும்?
ஓ நீ இல்லை, நான் தான் காய்வேன்.
சொல்லி வாயா, சொல்லி.
நீ அறியாத பையன், அறியாத பையன் நீ. ஆ சூப்பர், நான் சொல்கிறேன் மாமா, நீ மேலே நவுந்து படு மாமா. மாமா கீழே இல்லை, குழந்தை கக்கா போய்க்குது மாமா.
நான்
அப்படி நவுறு மாமா. அம்மா அவ்வளோதான் மாமா, படு மாமா.
ஏன் ஏன்?
மாமா சூப்பர் மாமா.
ஆஹா, நானும் படுக்க மாட்டேன்.
ஏ படியா,
ஏன் கேம் பக்கத்துல நானு
டேய், நீ வந்ததா படு.
அங்கே பார்த்தா தான் எதுவும். ஆ பத்தியா, நீ வந்துட்டு எல்லாம் படுன்றாரு பாரு. ஏ உனக்கு துட்டு வேணுமா வேணாவா? இல்லை வேற ஆள் புக் பண்ணுவான்.
வேணும்.
வந்து படு படு, டக்குனு படு.
இல்லை இல்லை, நானே படுக்கு.
ஐயோ என்ன கோமணம் வெளியே வந்து தொங்கிதா?
என்னடா?
நீ கோமணம் கட்டியிருப்பியா?
ஐயோ, எனக்கு அந்த பழக்கமே இல்லையே.
அடிப்பா. அப்போ எது யார் கோமணம்?
எவனோ சோறி விட்டுக்கிறான்.
எவன் சோறு நானே தெரியல இவளுக்கு.
டேய், எவன் சொல்லுவானே தெரியல.
ஆ எப்படி இருக்கிற பாரு, நல்லா பித்து கோச்சு மாரி.
ஒரு கட்டிலே அடிச்சேன்.
பட்டி டக்குன்னு பாடு மேலே பாட்டி. நீ போடு போடு போடு, பட்டுன்னு போடு, பட்டுன்னு காலை போடு.
டேய்
என்ன என்ன?
இரு இரு இரு.
டேய் டேய் டேய்,
ஏய் நீ சரியா திரும்பி படு, நீ சரியா திரும்பி படு. நீ படுக்கிட்டே சரியில்லை. படு படு, நீ போடு.
என்ன படுகிற நீ? என்ன படுகிற?
ஏம்மா ஏம்மா, என் காலை போடாத.
என்ன அப்ப காலை போடா அப்படின்னு பாரு பாரு.
டேய்
ஐயோ கத்துட்டா.
அடி பாவி, அடி பாவி, ஐயோ ஐயா பாவி,
ஐயோ,
ஐயா கெடுத்துட்டாரு, போதும் போதும் தண்ணி.
ஐயோ குடிகார
எங்க அப்பால கத்துட்டானப்பா.
ஐயோ பெருமாளே, பெருமாளே, எங்க அப்பா வந்துச்சுடா.
ஐயோ
பெருமாளே, பெருமாளே, எங்க அப்பா வந்துச்சுடா.
எங்க அப்பாவை கத்துட்டாங்களே.
பெருமாளே, அங்க என்ன போறேன்?
ஐயோ கெடுத்தானே, அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே, இழுத்தானே, புடவையும் ஜாக்கெட்டு கிழித்தானே. ஓஹோ ஓ ஓ
டேய், விளங்காதவன
இளவரசே, பார்த்தீர்களா?
தளபதியாரே,
நகர் வளத்தை முடித்த அந்தவரமாக சென்றேன். இந்த திருக்காட்சியை பார்த்துத்தான் பேச்சு வரவில்லை.
ஊட்டி குத்துதே இவன் தான்.
ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். உன்னிடம் உரைத்தேன். நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
அட்ரா அட்ரா.
உன்னுடைய கண்களினால் பார்த்து விட்டீர்கள். நீங்கள் தான் நீதி உரைக்க வேண்டும்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை கேவலமா பேசுறீங்க. என்ன மன்னிச்சிடுங்க தளபதியாரே.
வேல்வே, அவன் யாரு?
மன்னிப்பதற்காக
நீ அவன்கிட்ட மன்னிப்பு
வாழ மூடுப்பா. ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? ஒரு நாட்டு மன்னர் குளிச்சுட்டாங்கன்னா ஒரு நாட்டுக்காரி ஒரு கும்மான பாக்குற நாட்டு மக்களை கேவலமா பேச மாட்டாங்க.
தப்பு.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த நாட்டுக்காரி அரண்மனை தங்க வைக்காதீங்க பாரு.
நீ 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 பேசுறது தப்பு.
உனக்கு ஒண்ணே தெரியாது சொன்னேன், இதுக்கு தான் தங்க வச்சுக்கலாம். நீங்க நான் பேசுற தப்பு, நீங்க செய்யறது ரைட்டா?
வேல்விழி, இந்த முப்பரி விழா நடத்தணும் இல்லையா?
என்ன? ஆமா.
எனக்கு உடல் டயர்டாக இருக்குதுன்னா அது நிற்கிறான் பார்,
ஐயோ போட்டு கொடுக்குறான்பா, போட்டு கொடுக்குறான்பா,
நிக்கிற உக்காந்துக்கிறாருங்க.
பாவி உக்காந்துங்கிறாப்பா,
அதை
போட்டு கொடுக்குறான்பா.
போது
இருந்தாலும்
நிற்கிறான் பார்.
உக்காந்துங்கிறான் அவன்.
அவன் சொன்னான்,
என்ன சொன்னான்?
என்னவென்று
மாப்பிளா வாய் சாப்பிட்டா உடல் டயர்டு போயிடும்.
போட்டாம்பா,
அதனால
அவன் கொடுத்தான் குஷன்.
போட்டு கொடுத்துட்டான்.
அவன் கொடுத்தா குச்சின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கெடுத்துட்டீங்களே, தகுமா உங்களுக்கு?
குடிக்கா
வெண்ணியா நானா என்
ஆமா.
உண்மைதான்.
மன்னா, இளவரசி ஒரு நாட்டியக்காரி கற்பன் எழுந்து மணிவரி நாட்டில் கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறார்.
தளபதியாரே,
ஆகையால் இது நாட்டு மக்களுக்கு தெரியும். அவமானம் நமக்குத்தான். அந்த பெண்ணிடத்தில் நீதான் பேச வேண்டும்.
நான் பேசுறேன்.
ஆகட்டும்.
எதுவா இருந்தாலும் எங்க அப்பாவோட பேசுறேன் நான். எங்க அப்பா
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவள் எப்படி அல்லவா? ஐயோ
அட பாவி, எங்க அப்பா இவ்வளவு நேரம் நல்லா தானே இருக்கிறாரு. நீ தானே குடி வாங்கி ஊத்திக்கிற திருட்டு பையா. உனக்கு என்ன எங்க அப்பா துரோகம் பண்ணாரு?
ஏமா நான் என்ன பண்ணேன்?
உனக்கு என்ன பாவம் பண்ணாரு?
நான் வேலைக்காரன். அவர் மன்னர் கேட்டா வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னது?
கேட்டா வாங்கி விஷம் கொடுக்குற வாங்கி கொடுப்பியா நீ?
வாங்கி கொடுப்பேன்.
அட பாவி, அட நன்றி
நீ கூட எங்கனா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன் நான்.
அவன் ஒரு பாத்து வாமா,
கட்டவனே, எங்க அப்பா உனக்கு என்ன பாவம் பண்ணா? அட பாவி,
நீ கூட எங்கனா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன் நான்.
ஐயோ வாடா.
நீ கூட எங்கனா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன் நான்.
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம், அவன் ஒரு ரெண்டாம் கட்டாமா.
கூட்டி வச்சுன்னு நான் பேசுறேன் பாரு.
ரெண்டாம் கட்டானாக்கா என்னை யார் மேல ஊர் மேல கூட்டி வைப்பான்.
எது பேச
அதெல்லாம்
இளவரசி முன்ன பேசுவது பின்ன பேசுவான், பின்ன பேசுவது பின்ன பேசுவான். அவன் ஒரு ரெண்டாம் கட்டான்.
ஆமா, நான் தாண்டா பேசுங்கிறேன்.
என்ன ஊர் மேல
முன்ன பேச பின்ன பேச
தவறு செய்தது உன் தந்தை, தவறு செய்தது உன்
அட வாய மூடுங்க.
கூட்டி வச்சு பையன் கரெக்டா பேசுறேன்.
தந்தை கேளுமா போமா.
என்ன ஊர் மேல போக சொல்றாமா?
அவனை விடுமா, அவன் ஒரு விகட கனிமா அங்க ஆகட்டுமா.
ஆமா, நான் விகட கனி.
இங்க பாருப்பா பாவி, எங்க அப்பா சரி இருந்தாக்கா அவன் என்ன ஊர் மேல போக சொல்லுவானா?
பார்த்தாயா தவறு நம்மேது, அவனை ஏன் திட்டுற?
ஆமா, அவன் சொன்னா நீ ஊர் மேல போயிடு.
எங்க அம்மால கத்துட்டாங்களேப்பா.
அம்மா
பாருப்பா,
அம்மா
குழந்தை ஈரல்லாத எத்த உட்காந்துக்கிறா பாரு.
செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல இப்படிதாம்மா ஒரு சுத்தி கிடக்குது.
உடம்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
ஏன்னாப்பா உள்ளே ஒன்று சுத்தி கிடக்குறா பாவி.
நேற்று குழந்தை கூட பார்த்தோம்மா.
பாவம்டா.
ஏண்டா சண்டாளா உள்ளே ஒன்று சுத்தி கிடக்குறா,
அம்மா எழுந்துருங்கம்மா.
யாரு யாரு
உள்ளே ஒன்று சுத்தி கிடக்குறா.
யாரு?
அது யாருன்னு சொல்லுமா?
லூசு மாதிரி சுத்தி கிடக்குது உள்ள.
அம்மா எழுந்துருங்கம்மா.
என்னால எந்திரிக்க முடிஞ்சா எந்திரிக்க மாட்டேமா.
மா இல்லப்பா சொல்ற, எழுந்த முடியாத அளவுக்கு கத்துட்டாண்டாரா?
எழுந்துருமா. ஏய்
விளங்காதவன்.
கத்துட்டாரு. ஐயோ
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சுட்டாருமா. நான் இல்லைன்னு சொல்ல எங்க அப்பா, அதனால நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
ஐயோ, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
ஏம்மா வேற என்னத்தான் வேணும்?
எனக்கு மன்னிப்புல வேணாம், எனக்கு கற்பு வேணும்.
கற்பா மானமா கண்ணகியா சீதையா நடுத்தருவில் நிற்கிறதா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ ஐயோ பாவம்.
டேய் விளங்காதவன், கருப்பு எந்த கடையில் விற்குது?
பங்கர்ல விக்குது.
கற்பு வேணும் கற்பு வேணும் கேக்குறீங்களே, இதை நான் கடையில் வைக்கிற பொருளா? இதை நான் கற்பு வைக்க கொடுக்கறதுக்கு நான் என்னம்மா செய்யறது?
வேண்டாம் வேண்டாம். நீங்க என்ன பண்றீங்க, உங்களை நான் கையெடுத்து கும்பிடுறேன், எனக்கு கற்பு மட்டும் வாங்கித்தாங்க.
ஏம்பா உள்ள டபாலுக்கு எத்துன்னு வா.
போய் எடுத்தாரு.
யார லூசு?
ஏமா
ஏய், அது கற்புடா, இவங்களுக்கு கற்பு.
ஆ ஒண்ணுமாக்குதே.
ஏன் உனக்கு தெரியாதா?
நானா உள்ள போதான் பார்த்தேன்.
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சாருமா, அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
பார்த்தவெல்லாம் வாங்கி வீந்து கிடக்கான்.
அவருக்காக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன்.
இல்ல வேண்டாம்மா, என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்களே, கொஞ்சமாச்சும் எதுனா இருக்கா?
என்னம்மா
என்ன என்ன இது? என்ன வேணும்?
அம்மா ஏம்மா அழுவுறீங்க? அம்மா அழுவாதீங்கம்மா, ஊரை கூட்டாதீங்கம்மா, கேவலமா பேசுவாங்கம்மா எங்களை.
என்னப்பா இது சின்ன பையன் இது?
எங்களை அசிங்கமா பேசுவாங்க.
டேய், மாடு சனிக்கு வந்துட்டுக்குது, ஓட்டுறா சந்தைக்கு.
ஏன் ஊர்ல இருக்குது மாட்டாசு அது ஊற்றி ஏத்துவோம்.
ஏமா அழுவுறீங்க? நான் தான் எதுவும் நடக்காதுன்னு சொல்றேன்ல, அழுவாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா. பாக்குறவங்களாம் ஒரு மாதிரி எங்களை கேவலமா பேசுவாங்க, அசிங்கமா பேசுவாங்க.
அழாதம்மா. அம்மா அம்மா அம்மா
வேணாம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா. எங்க அப்பா நாட்டு மன்னர்மா.
அம்மா அம்மா அம்மா
எப்பா, இந்த மாட்டு காளை மாடு தமிழ்நாட்டில் கிடையாது, ஆந்திரா தான். நல்லா காரஞ்சாரமா பரோட்டெல்லாம் துண்டு இருக்கும். ஓட்டு எப்படி இருக்குது பேர்?
அம்மா வேணாம்மா, நான் சொல்றதை கேளு.
அம்மா கண்டிப்பா நான் என்ன சொல்றேன், இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கா?
என்னுடைய அப்பா தவறு செஞ்ச, நான் இல்லைன்னு சொல்லல. என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு.
ஆ, பங்கல்ல இருக்குது, வாங்கி வரட்டா?
வாங்க அந்த பூச்சிடுறா எல்லாத்தையும்.
இல்லை, அதே பூசி
அம்மா என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு, தப்பு பண்ணாங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
இதுக்கு என்னதான் முடிவு? ஆ கண்டிப்பா.
நான் இல்லைன்னு சொல்ல.
ஆ
அதனால எங்க அப்பா கெடுத்தது உண்மைதானே?
கல்யாணம் ஆகுமா?
ஆ
என்னுடைய அப்பாவுக்கு நான் சரியான தண்டனை கொடுக்க போறேம்மா.
என்னம்மா?
எங்க அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
வேலி, திருமண வயதுல ஒரு மகள் இருக்கா, அவளோட திருமணம்
என்ன சீ வாழ மூடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சு அந்த பெண்ணை கூட கட்டி பிடிக்குங்களே, அந்த பெண்ணு கருப்பு போயிட்டு வந்து கேட்கறாங்க. நான் என்ன பதில் சொல்றது? நானு
தப்பு
ஏமா ஏமா, அவர் திட்டாதுமா,
ஏன்டா?
தப்பு.
அவர் திட்டாத.
நான் மது அருந்தது
ஏன் என்ன?
ஆ,
உண்மை, ஆனா எந்த
ஆ
அவர் திட்டாதம்மா,
பொண்ணு
ஏன்டா என்ன
அவர் மேல எந்த தப்பும் கிடையாது. தப்பு ஃபுல்லா உன் பேர்ல தான்.
ஏன் பேர்லையா?
ஆமா, உங்க அம்மா எப்ப செத்தாங்களோ அப்ப ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும்.
நான் என்ன செஞ்சேன்? உன்னை கேட்டாங்களா?
அவர் தனியே காஞ்சிங்க இருந்தார், கம்மா கொல்ல இறங்கிட்டாரு.
உன்னை கேட்டாங்களா?
அவர் கேட்கணுமா? ஒரு நாள் பெட்ரூம்ல போய் தலைகால் ஓரை மாத்தலாம் பார்த்தா 4 தலைகாணி கீஞ்சு போய்க்குது, பஞ்செல்லாம் வெளியே வந்து விழுந்துக்குது.
ஏன்? எதுக்கு?
உங்க அம்மா நினச்சின்னு பொறாண்டுட்டு இருக்கிறாரு.
விலகாதவன உன்னை பெட்ரூம்ல சேர்த்தம் பார்த்தியா, அது
சனினே அது வந்து வெளி சொல்ற பாரு வைக்கல அது.
ஆ
ஏன் தப்பு?
அம்மா.
சரி.